டெல்லி மாநகராட்சி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேல இலவசமா குப்பைகள் அகற்றக்கூடிய பணி செய்யப்பட மாட்டாது அப்படின்னு அறிவிச்சிருக்கக்கூடிய டெல்லி மாநகராட்சி புது விலை பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மைக்கும் இது புது அறிவிப்பு கிடையாது. இதை பத்தி போன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே சொல்லப்பட்டது. ஆனா இப்ப ஏழு வருஷத்துக்கு அப்புறமா நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுல குடியிருப்பு வாசிகளுக்கான கட்டண பட்டியல்ல ஐம்பது சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட வீடுகளுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அதே போல ஐம்பதுல இருந்து இருநூறு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட வீடுகளுக்கு நூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அதே போல இருநூறு சதுர மீட்டருக்கும் மேலான பரப்பளவு கொண்ட வீடுகளுக்கு இருநூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப குடியிருப்பு பகுதிகளுக்கு மட்டும்தான் இந்த கட்டணமா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை, வணிகர்களுக்கும் உண்டு. அந்த வகையில சாலையோர வியாபாரிகளுக்கு நூறு ரூபாய் கட்டணம், கடைகளுக்கு ஐநூறு ரூபாய் கட்டணம். அதே போல இந்த விடுதிகள், விருந்தினர் மாளிகை, உணவகங்கள் இதுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம ஸ்டார் உணவகங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட இருக்கு. இது மட்டும் கிடையாது, கல்யாண மண்டபங்கள், வங்கிகள், மருத்துவமனைகள், சிறு குறு நிறுவனங்களுக்கும் குப்பை வரி வசூலிக்கப்பட இருக்கு. சரி, இந்த வரியோட மட்டும் இது நிறுத்தப்படலை. மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தரம் பிரிச்சு குப்பை கொட்ட சொல்லி எல்லா மாநகராட்சியிலுமே சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதே போல தரம் பிரிக்காம குப்பைகளை கொடுத்தா அதுக்கு தனியா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுபடி குடியிருப்பு வாசிகளுக்கு இருநூறு ரூபாய் அபராதமும் வணிக நிறுவனங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டெல்லி மாநகராட்சிக்கு சொத்து வரி வருவாய் பத்தின தரவை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல ரெண்டாயிரத்து நானூத்து பதினேழு கோடி ரூபாய் வருது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல ரெண்டாயிரத்து நூத்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுல ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. இதுல சொத்து வரியோட சேர்த்து வசூலிக்கப்பட இருக்கு குப்பை வரி. இந்த குப்பை வரி மூலமா மட்டும் ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் டெல்லி மாநகராட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த அறிவிப்பு அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் மத்தியிலுமே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.